ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு thanks சொல்லிக்கிறேன். இன்றைக்கி என்ன அப்படின்னா சண்டே சன் ஆனால் இந்த vlog பார்த்தீங்க அப்படின்னா சண்டே vlog கிடையாது. ஓப்பனிங் மட்டும் சண்டே வந்து சர்ச்சுக்கு போயிட்டு அந்த ட்ரெஸ்ஸோட ஒன்று வந்து ஓப்பனிங் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சண்டே வந்து சர்ச்சுக்கு போயிட்டு நான் அந்த கறிவேப்பிலை ப்ளஸ் வந்து தேங்காய் கொண்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா என்னுடைய நான் கொழுந்தனார் ஒய்ஃபுக்கு நேற்றுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், சர்ச்சுக்கு வரப்போ உங்கள் மரத்துலேருந்து கொஞ்சம் கறிவேப்பிலை கொண்டு வாணி. அவள் கறிவேப்பிலையும் பறிச்சுக்கிட்டு இந்த தேங்காயும் ரெண்டெண்ணம் கொண்டு வந்திருக்கா. சரி, அதை எடுத்து நம்ம எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக காலையில் என்ன டிஃபன் செய்தேன் அப்படின்னா நம்ம அன்னைக்கு உப்புமா ப்ளஸ் வந்து சூப்பரான ஒயிட் கலர் கொண்டக்கட்டி கடலை ஒரு கிரேவி வச்சுருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்து. இது வந்து புட்டுக்கும் நல்லாயிருக்கும், ரவைக்கும் நல்லாயிருக்கும். இந்த ரவைக்கு வந்து இன்னைக்கு பீன்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தேன். சாரி, பீன்ஸில் கேரட்டு நெய்யெல்லாம் ஆட் பண்ணி செய்திருந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இனி வந்து நமக்கு பாத்திரங்கள் எல்லாம் கொஞ்சம் கழுவக்கூடிய வேலை எல்லாமே பெண்டிங்கில் தான் போட்டுட்டு போனேன். சரி, நம்ம வந்து vlog வந்து ஃபஸ்ட்டு ஓப்பனிங் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொரக்கை வந்து நேற்றுக்கு மார்க்கெட்டுக்கு போனேன். என்னென்ன காயெல்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறத நான் காணிக்கிறேன். எல்லா தடவையும் காணிக்கை தான் நமக்கு வந்து நூறுரூபா சாதனங்கள். அதில் இது வந்து பத்து ரூபா. இது வந்து தனியாட்டு வாங்கியிருந்தேன். இதெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இங்கே வெளியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வெயில், பிள்ளைங்கள் சண்டே கிளாஸில் இருக்காங்க, என்ன வரல. அதுக்கு முன்னாடி நம்ம சமையல்லாம் செய்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வராததுனால நான் வந்து சிக்கன் அந்த மாதிரி எதுவுமே எடுக்கலை. நான்வெஜ் இல்லை, வெஜ் எல்லாம் நிறைய இருக்கிறதுனால நம்ம வந்து இன்றைக்கி காய்கறியிலே கறி குழம்பெல்லாம் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் இருந்து ஒவ்வொரு காய்கறியும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இனி எல்லாம் அரிஞ்சிக்கிட்டு நம்ம வேலை செஞ்சுட்டா நல்லாயிருக்கும்னு அப்படியே இருக்கப்போ மைண்டில் ஒன்று ஓடிச்சு. பிள்ளைங்க வந்து மூணு பேருமே சைக்கிளில் தான் போயிருக்காங்க. வரப்போ நல்லா பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணி சைக்கிள் ஓடிச்சு வந்தது போல் வந்து மூச்சு வாங்குவாங்க. சரி, நம்ம வந்து ஜூஸ் போட்டு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக டேங்க் பொடி இருந்து அதுக்கு அதை வந்து ஒரு வாளி நான் ஏற்கனவே ஒன்று காணிச்சிருக்கேன். பிள்ளைங்களுக்கு வந்து ப்ரைஸ் கிடச்சிது. அதில் வந்து போட்டு வச்சுட்டா பார்க்க அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதை தேடி பார்த்தேன். அது அந்த அர்த்தத்தில் இருக்குது. ஒரு கம்பு வச்சு எட்டி அதை எப்படியும் எடுத்துட்டே அதை கழுகி அதில் போட்டு வச்சிடணும். ஆனால் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கல. இன்னைக்கு அஸ்வினுக்கு வந்து நேற்றுக்கு தொண்டை வேதனை வந்துட்டு, அதனால அவனுக்கு வந்து சரியாயிட்டு பேராசிட்டமால்லாம் கொடுத்தேன். அதுக்கப்புறமா வந்து சூடு தண்ணியில் உப்பு போட்டு வாய் கொப்பளிக்க அந்த மாதிரிலாம் எல்லாம் ட்ரீட்மெண்ட் செய்து ஓகே ஆயிட்டு. அப்புறமா நேற்றுக்கு ஒன்று என்ன அப்படின்னா நேற்றுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு காலையில் ஒரு ஃபோன் வந்தது. காலையில் பத்து மணிக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளி பொருள் இருக்குல்ல, சில்வர் சில்வர் எல்லாம் வந்து நமக்கு வந்து அது என்ன சொல்லுவாங்க, செய்கூலி சேதாரம் அந்த மாதிரி எதுவும் வேஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல் வெள்ளியெல்லாம் குறைஞ்ச ரேட்டுக்கு அதே, அதாவது எண்பது ரூபா அதே ரேட்டுக்கும் அதுக்கப்புறமா மூணு சதமானம் மட்டும் அவங்க எடுப்பாங்களாம், அமௌண்ட்டு கொடுக்கணும் அந்த மாதிரி இருக்குது ஆஃபரில். அதனால் நீங்கள் இந்த முப்பத்தொன்னாம் தேதிக்கு முன்னாடி உங்களுக்கு வந்தால் நல்லது அப்படின்ட்டு ஃபோன் வந்தது. காலையிலேயே இந்த ஃபோனாக வரணும்னுட்டு பிள்ளைங்க கேட்டுக்கிட்டு ஒரே சிரி. என்னென்னா நான் வந்து பத்து மணிக்கு வந்தால் என் ஹஸ்பண்டு தான் ஃபோன் பண்ணாங்க அப்படின்ட்டு ஆசையாட்டு ஓடி வந்து எடுக்க வருவேன். இந்த ஃபோனாக இருந்தது. அதில் அப்படியே அப்படின்னு வச்சுக்கிட்டேன்.
அப்படி என்ன ஒன்று என்னென்னா, வெள்ளி கொலுசு வந்து இப்போ தான் எடுத்தோம், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எடுத்தோம். சரி ஓகே அந்த மாதிரி வந்தது. இங்கே என்னென்னா சின்ன சின்ன வேலைகள். இப்போ நேற்றுக்கு வந்து ஒருத்தங்க வந்து இடியாப்பம் வந்து சூடு தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியிலேயே மாவு போட்டு நம்ம இது பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சாலே போதும், கரெக்டாக இருக்கும். நாங்கள் நாங்களும் செய்து பார்த்தேன். செய்து பார்த்து எல்லாம் மூடி வச்சுட்டு சரி ஆறட்டு, லைட்டாக ஒரு கை பொறுக்கிற சூடுக்கு ஆறட்டு, அதுக்கப்புறமா நம்ம வந்து இடியாப்பத்துக்கு பிழியலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு வச்சா அது வந்து பெரிய மேட்ரு. நான் அதை காணிக்கிறேன். இங்கே வந்து அதுக்கு கிரேவி வந்து காம்பினேஷன் வந்து உருளைக்கிழங்கு குருமா வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக அதுவும் ஓகே ஆகிட்டு, இங்கே சாயமும் இங்கே ரெடி ஆகிட்டு, இங்கே வந்து உருளைக்கிழங்கு ஒரு ரெண்டு விசில் வச்சோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து வெந்து கிடச்சிரும். இங்கே பாருங்கள், இது என்ன ஹார்டாக இருக்குது. நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச பாணியிலே நம்ம செய்துட்டோம்னு சில விஷயங்கள் ஒன்றும் இல்லை. அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு நான் ஒரு சேனலில் தான் பார்த்தேன். வைக்கும்போதே எனக்கு தெரிஞ்சிச்சு இது கண்டிப்பாக வராதுன்னு, அவ்வளோ ஹார்டாக இருந்தது. கரெக்டாக ரெண்டு கிளாஸ் தண்ணிக்கு ஒரு கிளாஸ் மாவு. த நான் வந்து என்ன செய்வேன் அப்படின்னா, தண்ணியெல்லாம் கணக்கு கிடையாது, நல்லா கொதிக்க வச்சு தண்ணி ஒரு சருவத்தில் வச்சுடுவேன். கொஞ்சம் ரெண்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு மாவு எடுத்தேன்னா அப்படியே ஊற்றி ஊற்றி குழச்சிட்டே இருக்கேன். மாவில் தான் தண்ணி ஊற்றுவேன். இது வந்து தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் மாவு போட போனாங்க சொன்னாங்க. நான் அதே போல் செய்தேன். இப்போ பாருங்கள், நான் வந்து பிடிச்சிருக்கேன், அச்சு வந்து கறக்கு அந்த நிலமை ஆயிட்டு. அதில் பரவாயில்லன்னுட்டு ரெண்டே ரெண்டு இடியாப்பத்துக்கு மட்டும் கறக்கிட்டு அதுக்கப்புறமா திருப்பி சூடு வெள்ளம் வச்சு திருப்பி அதை வச்சு திருப்பி ஆஸ் யூஷுவல் நம்ம செய்யது போல் பிழிஞ்சேன். அதுக்கப்புறம் ஓகே ஆயிட்டு. அந்த மாதிரி இதுவுமே கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. அதனால நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னுக்கிட்டு நம்ம நம்ம மூளையை கடன் கொடுத்துடக்கூடாது. சில மாவுக்கு நல்லா வருமா இருக்கும், சில எனக்கு வந்து இப்படி மாட்டிக்கிட்டு அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா இங்கே இடியாப்பம் ஓகே ஆயிட்டு. நேற்றுக்கு நேற்றுக்கு இல்லை, ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மாவெல்லாம் பொடிச்சு வச்சுருந்தேன். அது இந்த வாளிலே வச்சுருந்தேன். சரி நம்ம வந்து அவசியத்துக்கு ஒரு சின்ன கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதுலேயும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இங்கே வந்து ஒரு கடாயில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். கடுகு, கறிவேப்பிலை, ஒரு ஆனியன், ஒரு தக்காளி பழம். இது வந்து எதுக்காகன்னா நம்ம உருளைக்கிழங்குக்கு வேண்டி. அது வதங்கினதுக்கு அப்புறமா நமக்கு வந்து இது கூடவே மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகத்தூள், உங்களுக்கு ஜீரகத்தூள் வேணுன்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இனி வந்து இது லைட்டாக நல்லா வதங்கி நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம மசிச்சு வச்சிருந்த உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிட வேண்டியதுதான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு நாள் வச்சுருக்கேன். லைட்டாக, அதாவது ஒரு கிளாஸ் அளவுக்கு நமக்கு கொஞ்சம் எங் ஏன்னா எங்களை பொறுத்த அளவில் கொஞ்சம் கிரேவி நாங்கள் கொஞ்சம் கூட எடுப்போம். ஃபேமி ம ஃபேமியும் ஆஸ்வினும் குறைச்சி எடுப்பாங்க, நானும் அச்சுவும் வந்து கூட எடுப்போம். அதனால கொஞ்சம் கூட தண்ணி வச்சுடுவோம். வச்சு கொஞ்சம் கிரேவி ஆட்டு இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக, தொக்காட்டு இல்லாமல் கிரேவி ஆட்டு இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறமா அண்ணி இடியப்பம் ஓகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அப்படியே அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து வாட்டர் நம்ம வந்து வெந்தய தண்ணி காய்ச்சி வச்சுருக்கேன். இங்கே வந்து இட்லி ரெடி ஆகுது. இங்கே வந்து நமக்கு ச அன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்த வெண்டைக்காய் அப்படியே இருந்தது. சரி எல்லாமே சேர்த்து வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து நம்ம செய்து வச்சிடலாம். இது வந்து சும்மா ஃப்ரைன்னு சொல்லலாம், சிக்ஸ்டி ஃபைவ் சொல்லலாம். என்னென்னா ரைஸ் பொடி அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் எல்லாம் போட்டு தான் நான் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் வந்து ஃப்ரை பண்ணணும். அதுக்கப்புறமா இட்லிக்கு சாம்பார் வந்து ஓகே ரெடி ஆயிட்டு. இனி இந்த இட்லிக்குள்ள சாம்பாரையே நம்ம வந்து லஞ்சுக்கும் எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோவுக்கும் போட்டிருந்தேன்.
அதுக்கப்புறமா இதில் ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து சாம்பாருக்கு வந்து பெருங்காயத்தூள் நம்ம வந்து ஆட் பண்ணிட வேண்டியதுதான். முந்தெல்லாம் எனக்கு வந்து பெருங்காயத்தூள் எல்லாம் வாங்கி வச்சேன்னா அப்படியே கட்டி பிடிச்சிடும், காரணம் என்னன்னே தெரியல. அதில் வந்து ரொம்ப வாங்க மாட்டேன். சாம்பார் ஓகே ஆயிட்டு அதுக்கப்புறமா எல்லாருக்கும் விளம்பியும் வச்சுட்டேன். ஒரு சாயமும் போட்டு இட்லி, சம்மந்தி, அதுக்கப்புறமா வந்து சட்னி, சாரி சாம்பார் சட்னி, ஒரு கப்பு சாயமும் குடிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராயிரும். இங்கே நம்ம வீட்டில் பக்கத்து வீட்டு ஒரு தம்பி பேபி, அவன் அப்பப்போ இங்கே வருவான், வந்து வரவே மாட்டான். இப்போ அக்கா அண்ணே அப்படின்ட்டு வருவான். இங்கே வண்டி ஓடுது. அவன் வண்டியை கண்டு இன்ட்ரெஸ்டாக விளையாடிட்டு இருந்தான். நான் வீடியோ எடுத்த உடனே என்னதோன்னு நினச்சிக்கிட்டு பயந்து நிற்காம பாருங்க. அவனுக்கு பேர் வந்து உகன், நல்லா அன்பாக இருப்பான். இல்லை மீன் தொட்டியை பார்க்கறதுக்கு வேண்டி வருவான் அவங்க பாட்டி கூட அம்மம்மா கூட மீன் மீனுன்னு. இப்போ பாருங்க என் வீடியோவை கண்டுட்டு ஓடுறான். அந்த மாதிரி இருந்து ஒரு நிறைய நேரம் இருக்க மாட்டான், ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்பான். இல்லை உடனே அம்மம்மா அம்மம்மான்னுட்டு போயிடுவான். அவங்க அம்மம்மா எப்போவாவது வந்து பேசுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஃப்ரை பண்ண தொடங்கிட்டேன். கொஞ்சம் நிறைய எண்ணெய் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக. பாருங்கள் சூப்பராக இருந்தது. நம்ம வந்து வெண்டைக்காயெல்லாம் வாடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம செய்துட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா இன்றைக்கும் இன்றைக்கும் வந்து போய் வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். எல்லாம் அடுக்கி பறக்கி எல்லாம் வச்சாச்சு, அதை அவங்கள்ட்ட தான் காணிக்கலை. சரி ஓகே. அதுக்கப்புறமா இங்கே வந்து அவியெல்லாம் வச்சுக்கிட்டேன். அவியல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் வந்து முன்பு வந்து தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா காய்கறியெல்லாம் வேக வைப்பேன். இப்போ வந்து தாளிக்காமல் ஃபஸ்ட்டே வந்து காய்கறி வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக கோகோனட் ஆயில் ஆட் பண்ணணும். இன்றைக்கி வந்து கோகோனட் ஆயில் இல்லை, அதனால சன்ஃப்ளவர் ஆயிலே ஆட் பண்ணிக்கிட்டேன். இல்லை மல்லி இலை போடணும்னா போடலாம், கறிவேப்பிலெல்லாம் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சூப்பர் அவியல் வந்து ரெடி ஆயிரும். நல்லா முருங்கைக்காய்லாம் போட்டு மாங்காய் போட்டேன். தக்காளி பழம் போடலைன்னு நினைக்கிறேன். ஆமாம், மாங்காய் போட்டால் தக்காளி பழம் போட மாட்டேன். எல்லாம் போட்டு சூப்பராகிட்டு நமக்கு வந்து லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி எப்போ நமக்கு வந்து சாம்பார் இருக்குது, அவியல் இருக்குது, லேடிஸ் ஃபிங்கர் ஃப்ரை இருக்குது, சாதம், இவ்வளோ வச்சு சூப்பராக இன்றைக்கி சாப்பிட வேண்டியதுதான். Okay, bye.